Hi guys, welcome to Vlog with Mahi home. இன்றைக்கி day in my life video தான் நாம் பார்க்க போகிறோம். காலையில் எங்களுக்கு டிஃபன் வந்து ஆப்பம், கொண்ட கடலைக்கறி. இதுக்கப்புறம் டிஃபன் சாப்பிட்டாச்சு. வழக்கம் போல் நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டோம். காலையிலே ஒரு ஓரத்துலேருந்தே புல்லெல்லாம் நான் எடுத்துகிட்டு வாரேன். பாருங்கள், இது பயறு. என்றைக்குமே இது காமிக்கிறது தான். இன்றைக்கும் கொஞ்சமாக காய் கிடச்சிருக்கு, பயறு கிடச்சிருக்கு. இப்போ காய் கிடைக்கிறது குறைய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதில் உள்ள காம்பை கொஞ்சம் கொஞ்சம் கிள்ளி விட போகிறேன். அப்போது அதுலேருந்து புதிய தளிர் வந்து நிறைய காய் காய்க்கும். நான் முன்னாடி இதே மாதிரி இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இதுலேருந்து புதிய பிரான்ச்சஸ் வந்துட்டு மறுபடியும் அதில் பூ வந்து காய் காய்க்கும். அதுக்காக தான் அதை எடுத்து இது நம்ம கிள்ளி விட்டோம் இல்லையா, அது அந்த இலைகளையெல்லாம் வாழைக்க இந்த இடத்துல போட்டோம்னா அது மறுபடியும் உரமாகிடும். பாருங்கள், புல்லெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு. இப்போ மழை பெய்ததுனால அது இழுத்தாச்சுன்னா அப்படியே வந்துடும், புடுங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. இது அன்னைக்கு நாம் கொண்டு நட்ட சுண்டைக்காய் செடி தான். பாருங்கள் எவ்வளோ புல்லுன்னு. இதை இப்போ நான் க்ளீன் பண்ண போகிறேன். வளர்ந்துருக்கு தென்னஞ்செடி. காலையில் இளம் வெயில் நேரத்தில் இதே மாதிரி பண்ணுறது நமக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், க்ளீன் பண்ணியாச்சு. எப்படி இருந்தது இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா நான் வீட்டில் பப்பாசி பழம் சாப்பிட்டுட்டு வித்து எடுத்து நான் சும்மா ஒரு செடி தொட்டியில் போட்டு வச்சேன். அது முளைச்சிடுச்சு. அதை தானே மறுபடியும் இங்கே எடுத்துகிட்டு வந்து நட போகிறேன். ஒவ்வொரு நாளும் வரும்போது ஒவ்வொரு செடிகளாக எடுத்துகிட்டு வர்றது, வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நட்டுட்டு போகிறது. பாருங்கள், இப்போ நட்டாச்சு. இனி இதுக்கு கொஞ்சமாக தண்ணி விடணும். மழை நேரத்தில் இது நட்டால் தான் கிடைக்கும். ஏன்னா இந்த இடத்துல எங்களுக்கு தண்ணி வசதி குறைவு. வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தால் தான் உண்டு. மழை நேரத்தில் தான் எதுனாலும் நட்டு வச்சா கிடைக்கும். பாருங்கள், வாழையெல்லாம் நல்லாவே வளர்ந்துடுச்சு. அன்னைக்கு முளைக்க போட்ட பயிர் தான் இது. ஒவ்வொரு செடியாக காமிக்கிறேன். இது தக்காளி செடி அன்னைக்கு நட்டது.
பாருங்கள், தென்னந்தையில் நான் சாம்பல் வீட்டிலேருந்து விறகு அடுப்பு சாம்பல் எடுத்துகிட்டு வந்தேன், அதுதான் போட்டிருக்கேன். அது நல்ல உரம். வார வழியில் கொஞ்சமாக கடையில் ஏறி முருங்கைக்காய் வாங்கினேன், முட்டை வாங்கினேன், அதுக்கப்புறமா காஃபி தூள் இதெல்லாம் தீர்ந்து போச்சு. இல்லாத சாதனங்கள் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். முருங்கைக்காவும் முட்டையும் மத்தியானம் லஞ்சுக்கு முட்டை அவியல் பண்ணலான்னு நினச்சிட்டு வந்தேன். இன்றைக்கி மீன் எதுவும் வரல, அதனால் இப்படி வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒவ்வொன்றா எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போது முட்டையெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா முருங்கைக்காயெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வைக்கேன். இதே மாதிரி மேலே இருக்கக்கூடிய ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்து வைக்கணும். நமக்கு எவ்வளோ நீளம் தேவையோ அது கணக்கு பண்ணி கட் பண்ணி எடுத்து வைக்கலாம். இப்படி நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சோம்னாக்கா ஒரு வாரம் வரைக்கும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நார் இருந்ததுன்னு. எல்லாமே நான் பிளாஸ்டிக் கவரில் போட்டு கட்டி வைக்க போகிறேன் ஃப்ரிட்ஜில். கொஞ்சமாக முட்டை அவியலுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த நாரையெல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் செடிகளுக்கு உரமாக போடலாம். முட்டை வேக வைக்க ஆரம்பித்தாச்சு. அந்த நேரத்தில் கொஞ்சம் ஜூஸ் குடித்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதுக்காக இது பாருங்கள், லெமனை இதே மாதிரி நம்ம நல்லா தேய்ச்சி விட்டோம்னா நல்ல ஜூஸ் கிடைக்கும், நமக்கு நிறையவே ஜூஸ் கிடைக்கும். ஒரு ஆள் சர்பத்து கேட்டாங்க, அப்போ அவங்களுக்கு சர்பத், மற்றவங்க எல்லோரும் லெமன் ஜூஸ் குடிக்கிறோம். லெமன் ஜூஸ் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். டெய்லியுமே நாங்கள் லெமன் ஜூஸ் போட்டு குடிப்போம். சர்க்கரை போட்டும் குடிப்போம், உப்பு போட்டும் குடிப்போம். லெமன் ஜூஸில் ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டில் சர்க்கரை போட்டு தண்ணியில் கரைச்சதுக்கப்புறம் ஈஸியாக கரைஞ்சிடும். அதே இது லெமன் ஜூஸில் சர்க்கரை போட்டு கரைச்சோம்னா கரையாது. லாஸ்ட்டில் லெமன் ஜூஸ் விட்டு நாம் எடுத்தோம்னா ஈஸியாக லெமன் ஜூஸ் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா அந்த கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய லெமனோட தோலெல்லாம் க்ளீனிங்காக நான் எப்போவுமே யூஸ் பண்ணிப்பேன். உப்பு போட்டு கொஞ்சமாக அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுப்பேன். இது எப்போவுமே என்னோடய வீட்டில் இருக்கும். இது வந்து பேட் ஸ்மெல், மீன் கழுகின ஸ்மெல்லு, ஏதாவது ஸ்மெல் இருக்கிற இடத்துல எல்லாம் இந்த தண்ணி விட்டு இந்த லிக்விட் விட்டு கொஞ்சமாக க்ளீன் பண்ணியாச்சுன்னா நல்லாவே போகும். அதே மாதிரி பித்தளை பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணும்போது எடுக்கலாம், பர்னர் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு எடுக்கலாம். பாருங்கள், முட்டை வெந்துடுச்சு. இந்த நேரத்தில் இனி காய்கறியெல்லாம் கட் பண்ணி பீட்ரூட் பொரியல் வைக்கலான்னு இருக்கேன். அதுக்காக கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது நான் மீன் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் முட்டை வாங்கிட்டு வந்தேன். முட்டை அவியல் பண்ணலான்னு பார்த்தாக்கா பக்கத்தில் மீன் வந்தது, மீன்காரர் கொண்டு வந்தார். அதனால் மெனு எல்லாம் மாறிடுச்சு. இப்போது பீட்ரூட் பொரியலும் மீன் குழம்பும். பாருங்கள், நல்ல மழை பெய்யுது. செடிகளுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது மழை பெய்கிறது. இப்போ பீட்ரூட் பொரியல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த நேரத்தில் அத்தை வந்து மீன் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க தான் இன்றைக்கி மீன் குழம்பு அவங்கள வச்சு தான் பண்ண வைக்கலான் இருக்கேன். அவங்களோட ஸ்பெஷல் மீன் குழம்பு இது. அதாவது மருந்து குழம்புன்னு சொல்லுவாங்க, ஓம குழம்புன்னு சொல்லுவாங்க. அதுதான் பண்ண போகிறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துருக்கோம். அதை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுத்துக்கணும், கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும். வெந்தயம் எப்போவுமே அளவு கூடியாச்சுன்னா அந்த மீன் குழம்பு சாப்பிட முடியாது, கசத்துடும். மீன் குழம்பு இல்லை, எந்த குழம்பாக இருந்தாலும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துருக்கு. ஓமமும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு மூடி தேங்காய், கொஞ்சமாக கறிவேப்பிலை எல்லாம் போட்டு வறுத்தெடுத்துக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுத்துக்கணும். எல்லாமே அத்தை தான் பண்ணுறாங்க இந்த குழம்பு. இது அவங்க பண்ணால் நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு முழுசாவே போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுத்துக்கணும். இது ஆயிலே சேர்க்காம பண்ணுறது. எங்கள் ஊரில் டெலிவரி அப்புறம் எல்லா பெண்களுக்குமே இந்த குழம்பு செய்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. டெய்லியுமே பண்ணி கொடுப்பாங்க. 41 நாள் இந்த குழம்பு கட்டாயமாக இருக்கும். பீட்ரூட் வெந்துருச்சு. இப்போ மீன் குழம்பு பண்ணுறதுக்காக நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல அந்த மசாலா எல்லாம் அரைச்சி எடுக்கணும். சூடானதுக்கப்புறமா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இதில் என்னென்னா, நான் ஃபஸ்ட்லேயே சின்ன வெங்காயம் போட மறந்துட்டேன். ரெண்டாவது அது போட்டு அரைச்சிருப்பேன். இது பீட்ரூட் பொரியல் பண்ணுறதுக்காக அங்கே பீட்ரூட்டும் துவரம் பருப்பும் போட்டு வேக வச்சு வச்சுருந்தேன். இப்போது கடுகு தாளித்து வெங்காயம் போட்டு வதக்கிட்டு தேங்காய், மிளகாத்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த பீட்ரூட்டும் பருப்பும் போட்டு வேக வச்சுருந்தோம் இல்லையா, துவரம் பருப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சாச்சுன்னா பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடும். அவ்வளோதான், ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பீட்ரூட் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வாரத்தில் 2 நாள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மீன் குழம்புக்கு வெங்காயம் போட மறந்ததுனால நான் மறுபடி போட்டு ரெண்டாவது அரைச்சி எடுத்துட்டேன். சின்ன வெங்காயம் தான் எப்போவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீன் குழம்பு பண்ண ஆரம்பிச்சுன்னா ஃபஸ்ட்டில் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து ஊற போட்டு கரைச்சி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் பற்ற வைக்கல. மஞ்சள் தூள், கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர், காரம் எல்லாம் நம்ம பார்த்து தான் போட்டுக்கணும், அவங்க அவங்க தேவைக்கேற்ப. இப்போ உப்பு போட்டாச்சு.
தனியாத்தூள் போட்டிருக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இந்த நேரத்தில் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பேஸ்ட்டு போட்டாச்சு. தேங்காயில் நம்ம வறுத்து அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டும் போட்டாச்சு. கிரேவி எவ்வளோ தேவையோ அது கணக்கு பண்ணி மிக்சி ஜார்லேருந்து தண்ணி அலசி விட்டாச்சு. ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கு. நெத்தலி மீனானதுனால தக்காளி மட்டும் போட்டால் போதும். கொஞ்சம் அயலை மீன், அதே மாதிரி பெரிய மீன் போட்டு இதே மாதிரி குழம்பு வைக்கிறதா இருந்தால் முருங்கைக்காய் எல்லாம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் பச்சை மிளகெல்லாம் போட்டால். இது நெத்தலி மீன் குக் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகாதில்ல, அதனால தான் தக்காளி மட்டும் போட்டிருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இனிமேல் கொஞ்சமாக கறிவேப்பிலையும் போட்டு ஸ்டவ் பற்ற வச்சிடலாம். பாருங்கள், கொஞ்சமாக கறிவேப்பிலையும் போட்டாச்சுன்னா இந்த நேரத்தில் நல்லாவே மழை பெய்யுது பாருங்கள். பக்கத்து வீடு தான் அது. பாருங்கள், குழம்பு நல்லாவே கொதிச்சிடுச்சு. இந்த நேரத்தில் நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த மீனை போட்டுக்கலாம். மீன் நல்லா குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்தாச்சு. தக்காளி எல்லாம் வெந்துடுச்சு. இனி இந்த மீனை போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்தால் போதும். பாருங்கள், இது வயறு சம்மந்தமாக எந்த பிரச்சனை இருந்தாலும் இதே மாதிரி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லது வயிற்றுக்கு. பாருங்கள், மீன் குழம்பும் பீட்ரூட் பொரியலும் மத்தியானம் சாப்பிட்டாச்சு. க்ளீனிங் வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறமா இட்லிக்கு நான் உளுந்து அரிசி ஊற போட்டிருக்கேன். இந்த நேரத்தில் காய்கறி வேஸ்ட்டெல்லாம் நான் டீ போட்டிருந்த அந்த பாத்திரத்தில் ஊற போட்டு வச்சுருந்தேன். இனி இந்த தோலையெல்லாம் இதே மாதிரி புழிஞ்சு எடுத்துட்டு தண்ணியை சேர்த்துக்கலாம். இது வெங்காயமும் பீட்ரூட்டோடைய தோல் தான். இதை அரைச்சி வேணும்னா அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஊற போட்டதுனால இதே மாதிரி புழிஞ்சு எடுத்துக்க போகிறேன். இதை செடிக்கு விடலாம். இந்த ஏரியாலாம் ஏன் இலையாக இருக்குன்னா மழை பெய்ததுனால எங்களால் முற்றம் எல்லாம் பெருக்க முடியலை, அதனால தான் இப்படி இருக்குது. வெயில் வந்தால் தான் அதெல்லாம் பெருக்கி க்ளீன் பண்ண முடியும். செடிக்கெல்லாம் இப்போ தண்ணி தேவையில்லை, உரம்தான் தேவை. புதிய ரோஜா நட்டு வச்சுருக்கேன்னா அது இப்போ தளிர் விட்டுருக்கு பாருங்கள். இந்த பால்சம் செடி பாருங்கள், மத்தியானம் ஆனதுக்கப்புறம் கூட ஸ்ட்ரீட் லைட் எரிஞ்சிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா நாங்கள் ஈவினிங் வந்து முட்டை பேஜோ செய்து சாப்பிட்டோம். இந்த முட்டை பேஜோ ரெசிபி நான் நேற்றைக்கு அப்லோட் பண்ணேன், பார்க்காதவங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள், முட்டை பேஜோ பண்ணி ஈவினிங் நாங்கள் சாப்பிட்டோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், திரும்பவும் மழை தான். மழையை பார்த்துக்கிட்டே டீ எல்லாம் குடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வீடெல்லாம் பெருக்கி க்ளீன் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிடுறதுக்கு முன்னாடி கறி இருக்குது இல்லையா, கனல், தீ கனல்னு சொல்லுவோம். அதை எடுத்து குந்திரிக்கன் சாம்பிராணி புகைக்கலான் இருக்கேன். அது வீட்டுக்கு ரொம்பவே நல்லது. இந்த நேரத்தில் நிச்சயமாக அது வேணும். எந்த கிருமியும் நம்ம வீட்டில் அண்டாது. நாங்கள் எப்போவுமே மேக்ஸிமம் இது பண்ணுற பழக்கம் உண்டு எங்கள் வீட்டில். சாயங்காலம்னா கொசு எல்லாம் வராது. சோஃபா அடியில், கட்டில் அடியிலெல்லாம் இது வைப்போம். விளக்கேற்றினதுக்கப்புறமா விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி விளக்கேற்றுற இடத்துல வைப்போம். இது நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி வரும் நம்ம வீட்டில். அதுக்காக ரொம்பவே நல்லது. குந்திரிக்கம் சாம்பிராணின்னு கடையில் கேட்டாச்சுன்னா அது கட்டியாக கொடுப்பாங்க. அதை வீட்டில் வாங்கிட்டு வந்து நல்லாவே பவுடர் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்போம். இப்படி சாயங்கால நேரங்களில் இதே மாதிரி வீட்டில் காமிக்கிறது உண்டு. எந்த கொசுவுமே வீட்டில் வராது, கொசு தொல்லை இருக்கவே இருக்காது. பாசிட்டிவ் எனர்ஜி ரொம்பவே இருக்கும். அதுக்கப்புறம் என்னோட சின்ன பொண்ணு தான் எப்போவுமே விளக்கேற்றுறது. எல்லாருமே குளித்து விளக்கேற்றியாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் எல்லோரும் உட்காந்துருந்து சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அடுத்த வேலைகள். சாயங்காலம் ஆனால் கொஞ்ச நேரம் மந்திரங்கள் ஜெபிக்கிறது நல்லது, நமக்கும் நல்லது, நம்ம வீட்டுக்கு நல்லது. கொஞ்ச நேரம் நியூஸ் பேப்பர்லாம் படிச்சுட்டு அப்படியே பைனாப்பிள் எங்கள் அத்தை கட் பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து உட்காந்துருந்து சாப்பிட்டோம். அத்தை ரொம்ப ஈஸியாக கட் பண்ணுவாங்க எல்லாமே, காய்கறி ஆகட்டும் எதுனாலும். பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுறாங்கன்னு. ஃபாஸ்ட்டாகவே அவங்க கட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உளுந்து நான் அரைக்க போட்டேன். வழக்கம் போல் பாசிப்பயிறு கஞ்சி, தேங்காய் துவையல், மாவும் அரைச்சி எடுத்தாச்சு. அந்த டைமில் க்ளீனிங் வேலை அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.